கந்த கோட்டம் ஞான சித்தன் சக்தி சரவணன் ஷண்முகன் சந்தோஷமும் சௌபாகியமும் தந்தாளும் குகநாயகன். கந்த சுவாமி எனும் பேர் பெறும் வள்ளி சேனாளின் நாயகம் சந்தானம் சகலமெல்லாம் தந்தாளும் குகநாயகன்.
கோடையின் வெப்பம் தவிர்க்க மனித குலத்திற்கு இயற்கை அளித்த கொடை எழில்மிகு மலையின் இளவரசி இந்த கொடைக்கானல். குன்றுதோறும் குடியிருக்கும் குமரன் அருள் புரியும் இடமும் இதுதான். குறிஞ்சி ஆண்டவர் திருக்கோவில், குழந்தை வேலப்பர் கோவில், வெற்றி வேலப்பர் கோவில் ஆகிய மூன்றும் முருகப்பெருமானின் உறைவிடமாய் திகழ்வதும் இங்குதான். கொடைக்கானல் அருகே வில்பட்டி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வெற்றி வேலப்பர் திருக்கோவில். இந்த முருகன் கோவிலில் நாம் முருகனிடம் வைக்கும் கோரிக்கைகள் நிறைவேறுமா இல்லையா என்பதை முருகனே நம் கனவில் வந்து உணர்த்துவார் என்று நம்பப்படுகிறது. நம் கோரிக்கைகள் நிறைவேறுமா இல்லையா என்று நமக்கு தெரியாது. இருப்பினும் திருக்கோவில்களுக்கு செல்லும் நாம் நம் வேண்டுதல்களை இறைவனிடம் சொல்லி வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு கோவிலில் நாம் முருகனிடம் வைக்கும் கோரிக்கைகள் நிறைவேறுமா என்பதை சில அறிகுறிகள் மூலம் நம் கனவில் வந்து நமக்கு உணர்த்துவார் என்பது இங்கே சொல்லப்படும் இறை நம்பிக்கை. கொடைக்கானல் அருகே வில்பட்டி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோவில். 1000 வருடம் பழமையானது. இக்கோவில் பாண்டிய மன்னர் கூன் பாண்டியனால் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் இருக்கும் வகையில் மும்மூர்த்திகளின் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சூரபத்மனை முருகன் வதம் செய்த பிறகு இந்த இடத்தில்தான் முருகன் வந்து வழிபட்டதாகவும் அதனால்தான் இந்த கோவிலுக்கு வெற்றி வேலப்பர் கோவில் என பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது.
அம்மா, இந்த கோயில் வந்து, இந்த கோயிலோட பேர் என்ன? இது எவ்வளோ நாளாக அந்த கோயில் இருக்குது? நீங்கள் எவ்வளோ நாளாக இருக்கீங்க இங்கே?
சார், நாங்கள் வந்து பரம்பரையாக இங்கே இருக்கவங்க தான்.
சரி.
நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த கோயிலுக்கு தொண்டழைச்சிட்டு வர்றவங்க தான் நாங்கள்.
ஆ.
இந்த கோயில் வந்து பாண்டியர்கள் காலத்திலேயே வந்து கோயில் கட்டப்பட்டது.
ஓகே.
பாண்டியர் காலத்துக்கு முன்னாடி வந்து இது கூரை குடிசையில் இருந்திருக்கு.
சரி.
பாண்டியர் காலத்தில் கூன் பாண்டிங்கிற ஒரு கோயில் கட்டி விட்டுருக்காரு.
ஓ.
உள்ளே இருக்க கருவறையும் இங்கே இருக்க இடும்பன் கோயிலும்.
ஆ.
இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, மொத மொத மாம்பழத்துக்காக கோச்சிட்டு வந்த முருகன் இவர்.
ஆ.
கோபமாக வந்தனால சிவன் வந்து தூக்கி சமாதானப்படுத்தி கொஞ்சம்னு தான் அப்பாவும் பிள்ளையும் ஒன்றா இருக்க ஐதீகம்.
ஆ. ஆ.
கீழே சிவனோட ஆவுடை இருக்கும்.
ஆ.
ஆவுடையில லிங்கத்துக்கு பொதுவாக முருகன் அமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்பாவும் பிள்ளையும் ஒன்றா இருக்காங்க. மயிலும் பாம்பும் ஒன்றா இருக்கும். மயிலோட வாயில பாம்பு இருக்கும். என்னன்னு கேட்டால் மயில் வந்து பாம்பை தூக்கி வச்சு முருகனுக்கு விளையாட்டு காமிச்சு சந்தோஷப்படுத்தின இடம் இது.
ம்.
அது ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு, போகர்களுக்கும் முனிவர்களுக்கும் காட்சி அளித்த இடம் இது. அவங்களுக்கு எந்த வடிவத்தில் காட்சி அளிச்சாங்களோ அந்த வடிவம் தான் மொத மொத செஞ்ச முருகன் சிலை, கற்சிலைன்னு சொல்கிறாங்க இது.
ஓகே.
அது ஒரு சிறப்பு.
ஆ.
இன்னொன்று, நவக்கிரகங்கள் வந்து நம்ம தனிப்பட்டு போவோம் எங்கே போனாலும். கோயிலை சுற்றி பீடக்கல்லால் அமைக்கப்பட்டிருக்கு.
ஓ.
கோயிலை சுற்றி வந்தால் 8 பீடக்கல் இருக்கும்.
ம்.
9வது சூரிய பகவான் நடுவில் இருக்காரு. அவரும் சிவனுக்கு கீழே இருக்காரு. இது மொத மொத எழுப்பப்பட்ட கோயில்னால சூரிய பகவான், சிவன், முருகன் இப்படி நேர்கோட்டில் இருப்பாங்க. அப்பாவும் பிள்ளையும் ஒன்று, நவக்கிரக நாயகர்களும் ஒன்றுங்கிறதுக்கு இந்த கோயில் ஐதீகம்.
ஓ.
இதுதான் ஒரு சிறப்பு.
நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா.
நன்றி.
மேலும் பழனி தண்டாயுதபாணி கோவில், கொடைக்கானலில் உள்ள பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவில் மற்றும் வெற்றி வேலப்பர் கோவில் ஆகிய இம்மூன்று கோவில்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். இத்தகைய தனித்துவம் வாய்ந்த இந்த கோவிலுக்கு சென்று தரிசித்துவிட்டு நாமும் வரலாமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.